கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யாரை கூட என்னால் உறவாட முடியல, என்னால் அன்பாக இருக்க முடியல, அதனால் சமூகத்துலேருந்து தவிக்கிறேன். இப்போ நான் அன்பாக மலரத்துக்கு என்ன செய்யணும்? இப்படி ஒரு கேள்வி எழும்புன்னு நினைக்கிறீங்க. உண்மையிலேயே தற்கொலை பண்ணிக்கணும். இந்த உலகத்தில் யாருமே நேசிக்கிறதுக்கு இல்லை, என்னால் அன்பாக யாரை கூடவும் நடந்துக்கவே முடியல, தற்கொலை பண்ணிக்கணும். தப்பு இல்லை. நீங்கள் பண்ணி தற்கொலைன்னா கயிறு எடுத்து போய் தூக்கு போட்டுக்கிறது, ட்ரெயின் வந்தால் முன்னாடி மாட்டிக்கிறது கிடையாது. நான் இல்லைன்னா இன்னும் நான் இருந்தால் தான் உன்னத்தை கூட உறவாட முடியல. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நான் வந்து கறிமீன் சாப்பிடாத ஒரு சைவ சித்தாந்தி. நான் அப்படியே சைவ சித்தாந்தினா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சாப்பாட்டில் தான். ஆமாம், ஈஸ்ட் இருக்கலாம், பூச்சி இருக்கலாம், புழு இருக்கலாம், சும்மா புளி இருக்கிறாங்க. ஆனால் தயிர் வந்து சைவம் தான் எனக்கு சொல்லிக்கிறாங்க. தயிர் மாவுடெல்லாம் என்ன, எனக்கு என் பொண்டாட்டிக்கிட்ட தயிர் சாதம் மாவோடு கொடுன்னு கேட்குறேன், அவள் கேட்க மாட்டேன்றா. அதனால் என்னால் அவளை கூட அன்பாக இருக்க முடியல. ஏன் அன்பாக இருக்க முடியல? நான் தயிர் சாதம் மாவோடு கேட்டால் தயிர் சாதம் கொடுத்துட்டா, ஆனால் எலுமிச்சம் ஊறுகாய் வைக்கிறான். அது வந்து ரஜோகுணம், அதில் காரம் இருக்குது, புரியுதா? மாவடியில் ஒரு காரமும் இருக்காது, துவர்ப்பு மட்டும் இருக்கும், புளிப்பு மட்டும் இருக்கணும். இந்த மிளகா ரொம்ப மோசமானது, என்னை கொடுமையாக்கிடும். ஆமாம், தாமஸோ ராசஸோ என்ன குணம்லாம் இருக்குது. ஆமாம், இப்போ நான் என்ன பண்ணிட்டோம், எப்படி அவளை கூட அன்பாக இருக்கிறது? முடியாது. நான் என்ன பண்ண முடியாது, அதிலிருந்து பேசக்கூடாது. டிவியை போட்டு வாடா வாடா பையா வாசம் வாங்கி போயா டுங்குடக்கரடுங், காலையில் ஒரு பக் பாட்டு போட்டு, ஆமாம் நல்லா இருக்கணும். எந்த மதம் பாட்டு பார்த்தாலும் தப்பாயிடும் பொழுது இந்த இடத்துல ஏதோ ஒரு பாட்டை டா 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 ஏதோ ஒன்று புரிஞ்சா புரிஞ்சுட்டு புரிய டா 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 அப்படி விட்டுட்டு டங்கு டங்குன்னு போட்டா எப்படி குடும்பத்தை கூட உறவாடுறது? அன்பு மலரல. அன்பு ஏன் மலரல? ஏன்?
நினைச்சபடி எதுவுமே இல்லை, நினைச்சபடி எதுவுமே இல்லை. அம்மா அப்பா அப்படின்னு அழகாக ஸ்கூலில் எடுத்து போய் பிள்ளைய சேர்த்துட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்தேன், என் பிள்ளை மேலே பாசமாக இருந்தாலும் மம்மி டேடின்றான். வெறுப்பா. நான் அவ்வளோ தமிழ் நல்லதுடா சிறந்ததுடான்னு சொல்லி கொடுத்து ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சுட்டு வந்த உடனே என்ன கூப்பிட்றான் என்னை பார்த்து, குழந்தைகிட்டையும் அன்பாக இருக்க முடியல. சரி சகோதரி வீட்டுக்கு போகலாம். அங்கே போனால் மச்சான் கட்டிங் ஊற்றி குடிச்சுன்னுக்கிறான், இவ சைடிஸ் வச்சுக்கிறான். இதெல்லாம் குடும்ப அழகா இது? நம்ம எந்த மாதிரி ஆத்தன்டிக் குடும்பத்தில் வந்தோம், இந்த பொண்ணு எவ்வளோ ஒரு நாகரிகமாக நம்ம வளர்த்தோம் இல்லை, அந்த நாய் சரக்கு அடிக்கிறான், இப்போ என்ன பண்ணுறா சைடிஸ் வச்சுக்கிறான். அதுவும் நம்ம உயர்ந்த சைவ குலத்தில் பிறந்த பிள்ளைவாளா இருந்து சைவ பிள்ளையா மாறி சைவமாக வாழ்ந்து நின்ற நாம வெறுப்பு, சகோதரி மேல அன்பு மலர்ல. ஏன் அன்பு மலர்ல? சரினே நீ ஏதோ ஒன்று கத்து வச்சீங்கன்னே அதெல்லாம் சரின்னு பூச்சிங்கிற யாருக்கிட்ட அன்பு மலர முடியும்? அன்பு மலரணும்னா நீ எதை கற்று வச்சிருந்தாலும் விட்டுடணும். அவர்கள் அவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் அவர்களாகவே இருக்கட்டும், நான் அவர்களிடத்தில் அன்பாக இருப்பேன், அவ்வளோதான். அவங்க வாழ்கிற சுதந்திரத்தோடு வந்துக்கிறாங்க. விஷம் சாப்பிட்ற உரிமையும் அவங்களுக்கு இருக்குது, விஷமாக கூட இருக்கட்டும், அவங்க சாப்பிட்ற உரிமையும் இருக்குது. விஷம்னு மட்டும்தான் சாதாரணமாக சொல்லணுமே தவிர சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தன் தற்கொலை மொழிக்கு செய்கிறான்னு சொன்னால் சந்தோஷமாக அவனுக்கு வழி விட்டு அவனுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ஆமாம், ஒரு முழம் கயிறு கொடுத்தாக்கா பத்தாது ராஜா, ஒரு நாலு முழம் சுருகு போட்டால் நைஸாக போகிறதுக்கு தாம்பு கயிறால முடியாது, பிளாஸ்டிக் கயிறை தேர்ந்தெடுத்துக்கோ. என்ன சொல்கிறது? ஆமாம், சுருகு போட்டு நீ தாம்பு கயிறில் போட்டால் சிக்கி நிற்கும் தேங்காய் நாரில். ஆமாம், கழுத்து என்ன ஆகாது, சுருங்காது. அப்படி சொல்லணும். ரொம்ப கஷ்டப்பட்டு அதான் அன்பு. இப்போ தற்கொலை பண்ணிடணுமா இல்லையா? நான் இல்லாமல் போனால் யாருக்கிட்ட அன்பாக இருக்க முடியாது. நீங்கள்லாம் வந்து இங்கே வரணுன்னா கம்பல்சரி குளிச்சுட்டு இருக்கணும். பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் வரக்கூடாது. குறிப்பாக ஜெட்டி போடாமல் வரக்கூடாது. மாதவிடாய் இருந்தாலும் எல்லா கட்டியும். ஆண்கள் அப்படி கிடையாது, கோமனை கட்டின்னு தான் வரணும். நீங்கள் மாடர்ன் ஜெட்டி எல்லாம் கை கட்டின்னு உட்காரக்கூடாது. கட்சி பட்டு டவுல் மேலே வச்சுக்க கூடாது. ஆமாம், இருமாப்பா என்னை பார்த்து பார்க்கக்கூடாது. எப்பவுமே கொஞ்சம் அன்பா இருக்க முடியும். நீ நீ யாரு, நான் நானாகிறேன்னா தான் என்ன பேர், அது பேரு அன்பு. அன்பு மலர்றதுக்கு என்ன செய்யணும்? யாரும் யாரா இருக்கிற வாய்ப்பை கொடுக்கணும். அன்பானவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாட்டுக்கறி சாப்பிடுவாருன்னா மாட்டுக்கறி சாப்பிடுவார், அவ்வளவுதான். இம்ப்ரமேஷன் மட்டும் தானே தவிர அவர் ஏன் மாட்டுக்கறி சாப்பிட்றாரு, அவர் புனிதமற்றவர், அவர் புனிதம் இல்லாத சாப்பிடுங்கிறாரு சொன்னவே அவர் என்ன இல்லை, அன்பா இல்லை. நீ எல்லாம் அதை பண்ணாதே, இப்படி பண்ணாதே, அப்படி போ, அப்படி இரு, இப்படின்னு சொன்னாவே யாரும் இல்லை, அவரு அன்பா இல்லை. ஒழுக்கத்தை பற்றின வரையறைய ஒருத்தர் சொன்னால் அவர் யாரும் கிடையாது. அன்பானவர்கள். அன்பான அன்பு இல்லாத ஒருவனுக்கு அடையாளம் எது என்றால், நீ இப்படி இருன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் அன்பானவன் இல்லை. நீ எப்படியும் இரு அப்படின்னு சொன்னான்னா நீ கெட்டு போக மாட்டாங்களா? எப்படியும் இருன்னா, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் பரவாயில்லன்னு நேசிக்கிறவன் மட்டும்தான் அன்பானவன். ஒரு கிட்ட ஒரு சாமியார்கிட்ட ஒருத்தன் போயிடறான், திருடுறேன், திருட்டு வந்துக்கிறான், அவர்தே வர திருட்டான். உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான், நாராயணன்ட்டு எடுத்த உடனே எனக்கு ஞானம் உண்டான்னா, ஞானம் தேடுற எல்லாருக்கும் ஞானம் உண்டு. அவனா ஒரு திருடனாச்சே, மோசக்காரனாச்சே, பாவியாச்சே, எனக்கு எப்படி கடவுள்னா? நீ திருடன் பாவின்னு நினச்சுனுக்கிற, செஞ்சுனுக்கிற, இந்த முன்னாடி விட்டா முடிஞ்சிச்சு தானே. ஏன் திருடுறேன்னு கேளு. உனக்கு இவ்வளோ திருடி தான் பொழைக்கணுமான்னு கேளு. ஆமாம், கேட்டால் திருட வேண்டியதே இல்லையே, பிச்சை எடுத்து சாப்பிட முடியும் தானே. இப்போ உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? இப்போ நான் பிச்சை எடுத்து சாப்பிட்றேன் தானே, நீ ஏன் திருடுறது விட்டு பிச்சை எடுத்துருப்பா கூட சட்டி தூக்கி என்ன பண்ணலாம்? பிச்சை ஏன் திருடுனா சாமின்னு கேளு, ஏதோ ஒன்று உழவு சாப்பிட்டு போகலாம், என்ன பிரச்சனை? அதான் அன்பு. புரியுதா? எல்லாருக்கும் கடவுள் உண்டு, எல்லாராலையும் வாழ முடியும். எல்லாரும் இங்கே வந்துக்கிறாங்க, எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். அவங்களுக்கு புரிஞ்ச போது அவங்களே என்ன பண்ணுவாங்க, விட்டுருவாங்க. புரியலன்னா இப்படி இருக்குதுங்கன்னு சொல்லு. ஒத்துக்கலனாலும் தப்பு கிடையாதுன்ற நான். ஏன் என்னை விட்டு ஓட்டிங்க? ஓ, இது மாதிரிலாம் யாருன்னா ஒரு ரெண்டு வாரம் வரலன்னா சவுக்கில் அடிப்பேன்னா ஆவான். அன்பா இது. அப்போ தற்கொலை பண்ணிக்கணும். என்னுடைய சித்தாந்தங்களை கருத்துக்களை என்ன பண்ணக்கூடாது, இன்னொருத்தர் மேலே ஓட்டியோ ஏற்றியோ பார்க்கக்கூடாது. அது ஒற்றடிக்காம தான் இருக்கும், அது அப்படியே குளிக்காம தான் இருக்கும், நைட்டி போட்டு தான் சுத்தம். ஆனாலும் அது என் பொண்டாட்டி, புரியுதா? மேலெல்லாம் ஒட்டடி இது பெருகுமான்னு சொன்னால் ஊதி எடுத்துடணும், உறிஞ்சி எடுத்துடணும்னும். நம்ம கம்முன்னு கேட்டுன்னு சிவ சிவான்னு இருக்கணும். ஏன்? அப்போ தான் அன்பானவர். அன்பானவர் அன்பானவர் கோட்டு போட்டுன்னு ஸ்டைலில் நடப்பார் பார்த்தீங்களா? அதான் ம் அப்படியே அன்பானவர்னா பெண்டு கால் வச்சுன்னு வயசாயிட்டு பேருக்கு சின்ன பையன் மாதிரி போட்டுன்னா அன்பு, அது அதான் அன்பானவர். நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு மாறினாரே. அன்பானவர்னா நமக்காக மாறணும், அப்படிதானே? இல்லை நாமளே நாமளே மாற்றினோம். நாம அவங்கள மாத்துறோம்னா நாம் அன்பானவர்கள் இல்லை. நம்ம யாரு கிடையாது. அன்புன்னா என்ன? வருவாய் என நான் தனிமையில் இருந்தேன், வந்ததும் வந்தாய் துணையுடன் வந்தாய், துணைவனை காக்கும் கடமையும் தந்தாய், தூயவளே நீ வாழ்க. என்ன மறந்துட்டியே, இன்னொரு ஆம்பளை போய் கட்டினியே, நீ எல்லாம் பொன் பொம்பளையான்னு கேட்க வேண்டிய இடத்துல இருந்து எப்படி சொல்லிட்டான் அவன்? அதான் அன்பு. ஆக்சுவலாக அன்புன்னா என்ன பண்ணிருக்கணும்? அது அன்பு, அது பேர் வெறி, காமம். என்னை விட்டு உன்னத நாண்டு போனியான்றது. ஓ, உனக்கு அவன் ஏற்றவனா இருந்தானா, சரியா இருந்தானா, சந்தோஷமா இருந்தானா, நல்லா இரு, நல்லா இருக்கிறியா, ஓகே, நல்லா இல்லைங்க, அவர் கொஞ்சம் ஹார்ட் பேஷண்ட்டு, அவர் கொஞ்சம் என்ன பண்ணுங்க. தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே வியலாமா, தெருவினிலே வீழ்ந்தாலும் வேறோர் கைப்படலாம். கைப்பட டயர் படலாம்.
அதனால் அன்புன்னா பிரித்தியாரை வரையறுக்கிறவன் பேர் அன்பானவன் கிடையாது. தன்னையும் வரையறுத்திருந்தாலும் கூட தப்பு கிடையாது. பிரித்தியாரை வரையறுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாவே இப்போ அவர் ஏன் அன்பா இல்லை புரியுதா? அவர் என்ன பண்ணுறாரு அடுத்தவங்கள வரையறுக்கிறார். என்கிட்ட வந்தால் இப்படி வா அப்படி வா, ஜில் ஜில்னு வா, கில் கில்னு வானாருன்னா அர்த்தம் அன்பானவர் இல்லை. இருப்பவர்களை இருக்கிறபடியே நேசிக்கணும், அவன் தான் அன்பானவன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.